Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் எப்படி சுத்தம் செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் க்ளீன் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. எந்த வித காசு கொடுத்து எதுவுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக வீட்லேயே க்ளீன் பண்ணிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கும் புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கூடவே ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூஜை சாமான் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள். இந்த பூஜை சாமான் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்படி இருந்தும் கூட எந்த அளவுக்கு கலராக இருக்குது நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பூஜை சாமானை ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த பூஜை சாமான்லாம் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் செங்கல் மண் தாங்க எடுத்திருக்கேன். செங்கல் மண்ணா எல்லார் வீட்டுக்கிட்டுமே கிடைக்கும். செங்கல்ல உடச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தூளாக எடுத்துக்கோங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதே கிட்ட உங்கள் கைக்கு எந்த வித அலர்ஜி ஏற்படாமல் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இப்போ செங்கல் மண் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சபீனா பவுடர் எடுத்துக்கலாங்க. சபீனா பவுடர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்துருக்குங்க. பாதி லெமன் மட்டும் எடுத்திருக்கேன், அதிக லெமன் எடுக்கல. பாதி லெமனை அந்த கப்புக்குள்ளேயே புழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம பிழிஞ்சு விட்டாச்சு. இந்த தோலை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சுட்டு அந்த கப்புக்குள்ளே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சபினா, லெமன், செங்கல் பவுடர் எல்லாமே நீங்கள் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும்போது ஒரு மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பூஜை சாமான் எடுத்துக்கலாங்க. பூஜை சாமான் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக மட்டும் போட்டு தேய்ச்சி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள், நான் எதுவுமே பண்ணல. அந்த பூஜை சாமான் மேலே அந்த செங்கல் மண்ணை நம்ம போட்டுட்டு சும்மா நம்ம கை வச்சு தேய்ச்சாலே போதுங்க. நாரெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. உங்களுக்கு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த மண் போட்டுட்டு லைட்டாக நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ரஃப்பாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் பாருங்க, கொஞ்சம் கூட மண்ணை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணுறேங்க. எந்த வித கெமிக்கல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. ஒருவேளை நீங்கள் மண் இருந்தாலும் உங்களுக்கு கையில் தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டீல் நார் இல்லைன்னா ஸ்க்ரப்பை எடுத்துட்டு நீங்கள் இந்த மண்ணை வச்சு தேய்ச்சிக்கலாங்க. நான் காயிலே தேய்ச்சிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
நம்ம கையில் தேய்ச்சாலே போதுங்க, விளக்கு ஃபுல்லாகவே நீட்டாக சுத்தமாயிருங்க. நீங்களே லைவ்ல பாருங்க எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுதுன்னு. எந்த வித கெமிக்கல் நம்ம ஆட் பண்ணல, ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. நம்ம பழங்காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணை வச்சு தாங்க எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. பாத்திரம், பூஜை சாமான் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுதுங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப சுத்தமாக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மண்ணுன்னு யாரும் நினைக்க வேண்டாங்க, அதனால சொல்கிறேங்க. ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகும், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு நம்ம தேய்க்கும் போது க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. பாருங்க, நம்ம எல்லா பூஜை சாமானுமே க்ளீன் பண்ணிட்டுங்க. இந்த மண்ணும் கூட எல்லாமே காலிடுச்சு. கொஞ்சம் கூட இந்த மண்ணை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பூஜை சாமான் மேலே தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சி முடிச்சாச்சு. நம்ம கப்பு வச்சிருந்த இடத்த கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிடலாங்க. க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூஜை சாமானை ஒரு ஓரம் எடுத்து வச்சுட்டு பூஜை க்ளீன் பண்ண இடத்த தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு பூஜை சாமானுமா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாகவும் பளிச்சுன்னு இருக்குங்க. இதே போல் நம்ம எல்லா பூஜை சாமானும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பாருங்க, நம்ம வெறும் கையில் தான் தேய்ச்சிருக்கோம், நாறு போட்டெல்லாம் தேய்க்கலுங்க. இப்போவே இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குங்க. அதே போல் நம்ம காமாட்சி விளக்கும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நீங்களே பாருங்க இந்த காமாட்சி விளக்கு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கு. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம ஆல்ரெடி வச்சிருந்த பிளேட்டே பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, நான் க்ளீன் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த பிளேட்டில் எல்லா பூஜை சாமானுமே தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஓரம் வச்சதுமே நீங்கள் பூஜை சாமான் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜை சாமான் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம இன்னொரு வாட்டி சுத்தம் பண்ண போகிறோங்க. நான் பார்த்தீங்கன்னா சபீனா பவுடர் அரை டீஸ்பூன் போல் எடுத்துருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக சபீனா பவுடர் எடுத்துக்கோங்க. அப்போதாங்க லாஸ்ட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்க, நான் ஒவ்வொரு பூஜை சாமானுமே க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். சபீனா பவுடர் வச்சுட்டு அவ்வளோ க்ளீனாகவும் அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க, அவ்வளோ நீட்டாக நல்லா பிரைட்டாக பல பலன்னு உங்கள் பூஜை சாமான் மின்னுங்க.
இப்போ நம்ம எப்பவும் போல் தேய்ச்சி வச்சாச்சுங்க. இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் உடனே தேய்ச்சி உடனே க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சபினா போட்டுக்கிறதுனால லாஸ்ட் டைம் உங்கள் பூஜை சாமான் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கலர் மாறாமல் இருக்குங்க. பூஜை சாமானை ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற பூஜை சாமான் ஃபுல்லாகவே இதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, க்ளீன் பண்ணிக்க பூஜை சாமான் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இருந்த விட இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது நீங்கள் பாருங்க. இப்போ நம்ம மறுபடியுமே ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாங்க. பூஜை சாமான் ஃபுல்லாகவே நம்ம இப்போ க்ளீன் பண்ணிட்டோம். அதனால தண்ணியிலேருந்து எல்லா பூஜை சாமானுமே நல்லா அழிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்க எந்த அளவுக்கு க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கே புதுசு போல இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லா பூஜை சாமானுமே அதே பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு இந்த தண்ணியை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ பூஜை சாமான் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. எந்த அளவுக்கு நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. நம்ம எந்த வித பொருள் ஆட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுங்க. அடுத்ததாக நம்ம ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கலாங்க. காட்டன் டவல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பூஜை சாமானை துடைக்கிறதுக்காக தாங்க. எப்பவுமே நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி பூஜை சாமான் நல்லா தொடச்சிருங்க. தண்ணி பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாமல் தொடச்சிட்டு எப்பவும் போல் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்க. ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் இருக்குங்க. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் விளக்கும் ரொம்ப நாள் வரைக்கும் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்க, நான் எல்லா பூஜை சாமானுமே தொடச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 100% கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே கட்டாயம் செஞ்சு பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்பவும் போல் காமாட்சி விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமி கூடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.